நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது தஞ்சை பெரிய கோயிலுக்கு பயன்படுத்திய கும்பாபிஷேக பொருட்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். தஞ்சை பெரிய கோயிலை கட்டி முடித்த பின்பு குஞ்சர மல்லர் அப்படியே கம்பீரமாக நிற்கின்றார். இந்த தஞ்சை பெரிய கோவிலுக்கு கும்பாபிஷேக பொருட்களை கேட்டாலே பிரமிக்க வைக்கின்றன. அதற்கு பயன்படுத்திய மாமன்னன் ராஜராஜ சோழன் அந்த பொருட்கள் என்ன என்பதை நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதற்கு பயன்படுத்திய நறுமணப் பொடி கலந்த நீர் 1000 குடங்கள், தங்க குடங்கள் 119, சுத்தமான நீர் 5 லட்சம் லிட்டர், செப்பு குடங்கள் 1000, நவரத்தினம் சேர்த்த புண்ணிய நதிநீர் சங்குகள் 1000, ஐவகை அர்ச்சனை பொருட்கள், பசும்பால் 1 லட்சம் குடங்கள், பசுனை 100 குடம், பலாப்பழம் 1 லட்சம், சர்க்கரை 5 மலையளவு, கரும்புச்சாறு 1000 குடம், இளநீர் 2 லட்சம், வாழைப்பழம் 5 லட்சம், எலுமிச்சம்பழம் 10 லட்சம். கும்பாபிஷேகம் நடந்த நாள் கிபி 1010 ஏப்ரல் 22ஆம் தேதியாகும். நேர்களே, நாம் இப்போது மாமன்னன் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலுக்கு பயன்படுத்திய கும்பாபிஷேக பொருட்கள் என்ன என்பதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.